அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். Thiruvalluvar Astro சார்பாக குரு பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபம். ஜென்ம குரு இடமாற்றத்தை தருவார். அது ரிஷபராசிக்கு நற்பலன்களுடன் கூடிய ஒரு இடமாற்றம் உண்டு. சரிங்களா? அதை பற்றி தான் மேலும் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு குரு பகவான் ஜென்ம குருவாக இடமாறுகிறார். அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறது, ஜென்ம குரு என்றாலே எல்லாருமே பயந்துக்கிறாங்க. சரிங்களா? குரு பகவான் முதல்ல ஒரு முழு சுபர், கிரகங்களிலேயே ஒரு முழு சுபர் அப்படின்னா அது குரு பகவான் மட்டும்தான். அது நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். ஆனால் ஒரு சிலர் வந்து ஜென்ம குரு அப்படின்னாவே வனவாசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வனவாசம்தான் அது நம்மளுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய லக்ன அடிப்படையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து அது மாறுபடும். ஆனால் இந்த குரு பயிற்சி ஜென்ரலாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல இடமாற்றத்துடன் தான் ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு இந்த மாதிரியான கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்கு வந்து குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் வீடுகளின் மீது விழுவதால் மே மாதம் மேலே, அதாவது குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதி வருகிறது என்றால் மே மாதம் இறுதிக்குள்ளோ அல்லது மே மாதம் முடிந்தோ ஓரிரு மாதங்களிலோ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஆகையால் ரிஷபராசி நேயர்கள் பயப்பட வேண்டாம். ஜென்மகுரு என்பதால் நிறையா ரிஷபராசி நண்பர்கள் பயத்தை பயத்துடன் இந்த குரு பயிற்சி நமக்கு எவ்வாறு அமைவது என்று பயப்படுகிறார்கள். நல்லதே நடக்கும். குரு பகவானை வணங்குங்கள்.